இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான மூலிகையை பார்க்க போகிறோங்க. இதை பார்க்கும்போதே உங்களுக்கு என்ன தோணுதுங்க? வித்தியாசமாக தோணுதா உங்களுக்கு? வேறு ஒன்றும் இல்லை.
இதை உடைக்கும்போது ஒரு சத்தம் வருது பாருங்க. இதை மடக்கும்போது இப்போ நல்லா கேளுங்க, எவ்வளவு திக்காக இருக்குது அப்படிங்கிறது இதை வச்சே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த இலை அப்படி தெரியுதுங்களா? டப்பு டப்புன்னு ஏதோ வெடிக்கிற மாதிரி சத்தம் வருது பாருங்க. அடடா, என்ன ஒரு அற்புதம் பாருங்க.
ஸோ இப்போ நம்ம டிவிக்கு தேவையான விஷயங்கள் பறித்து வச்சுட்டோம். அதே மாதிரி இந்த துவையலுக்கு தேவையான விஷயங்களையும் பறித்து வச்சுட்டோம். எவ்வளோ பெரிய நீளமான தண்டு அப்படின்னு பாருங்கள். நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு செடிங்க உண்மையிலேயே. ரொம்ப
எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். கலரு உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது நல்லா வந்து.
எல்லாருக்கும் வணக்கம்ங்க. நான் Doctor Karthikeyan. இன்னைக்கு தேதிக்கு சிறுநீரக கோளாறுனால டயாலிசிஸ் பண்ணுறவங்களோட எண்ணிக்கைங்கிறது ரொம்ப அதிகம். சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டு சிறுநீரகம் சீக்கிரம் பாதிக்கப்பட்டு ரத்தத்தில் யூரியா கிரியேட்டின் போன்ற விஷயங்கள் அதிகரிக்கிறதுங்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயமா போயிடுச்சு. மேலும் தவறான உணவு பழக்கங்களால நம்ம சிறுநீரகத்துல கற்கள் உருவாகக்கூடிய வாய்ப்பும் அதிகமாயிடுச்சு. இன்னைக்கு நம்ம இந்த சிறுநீரகத்துக்கு அருமருந்து அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு விஷயங்களை பார்க்க போறோம். நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், இல்ல கேள்விப்படாம இருக்கலாம். இரண்டையுமே இங்க ஒரு விதத்துல டீயாகவும் செஞ்சு சாப்பிடலாம், குடிக்கலாம். அது எப்படி செய்யறது அப்படிங்கிறத நான் செஞ்சே காமிக்க போறேன். இன்னொரு விஷயம், ஒரு துவையலா நம்ம உணவுல எப்படி சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறதையும் செஞ்சு காமிக்க போறேன். இரண்டுமே உணவு முறை சார்ந்த விஷயங்கள். அதாவது இந்த ரெண்டு விஷயங்களையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது சிறுநீரக தொந்தரவு இருக்கிறவங்க தான் இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. சின்ன வயசுல இருந்தே இதை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வரோம் அப்படின்னு வைங்களேன், ஒரு டீயாகவோ ஒரு உணவு முறையாகவோ இதை பயன்படுத்திக்கிட்டு வரோம் அப்படிங்கும்போது இதோட பயன் நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சிறுநீரகம் பயனடையும். சிறுநீரகம் மட்டுமா பயனடையுது, மேலும் பல நன்மைகள் உண்டு. வாங்க இந்த இரண்டு மூலிகைகளையும் ஒரே வீடியோல பார்த்துருவோம். ஏன் இன்னைக்கு ரெண்டு விஷயத்தையும் ஒரே வீடியோல காமிக்கிறேன் அப்படின்னா, ரெண்டுக்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி பயன்பாடு, ஆனா ரெண்டும் என்டையர்லி முற்றிலும் வேறுபட்ட விஷயங்களா இருக்கு. ஆனா பயன் அப்படிங்கிறது ரெண்டுக்கும் ஒன்னா இருக்கு. ஃபர்ஸ்ட் இப்ப நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்கிறது பாக்குறதுக்கே எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
இதுக்கு பேரு ரணக்கல்லி அப்படின்னு சொல்லுவோம்.
அதோட இலைகள் பாத்தீங்கன்னா அவ்வளோ பெருசுங்க. என் கை சைஸுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய இலைகள் இருக்கு, சின்ன இலைகளும் இருக்கு.
இதை உடைக்கும்போது ஒரு சத்தம் வருது பாருங்க, எவ்வளவு திக்காக இருக்குது அப்படிங்கிறது இதை வச்சே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த இலை இதுலேருந்து ஒரு விதமான நீர் தெளிக்குது. இதை நான் உடைக்கும்போது பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லையா, வளவளப்பு தன்மை வாய்ந்த ஒரு விஷயம் உள்ளே இருக்குன்னு. கையில் ஒட்டல அதிகமாக.
தண்டு பகுதி வந்து அடர் சிவப்பு நிறத்துலையும் அந்த இலை பகுதி வந்து அவ்வளவு மொத்தமாகவும் இருக்கு. பெரும்பாலும் அழகுக்காக வளர்க்கப்படக்கூடிய இந்த செடிக்கு பல மருத்துவ நன்மைகள் உண்டு அப்படிங்கிறத இன்னைக்கு நான் ஆதாரத்தோட உங்களுக்கு காமிக்கிறேன், என்னென்ன மருத்துவ நன்மைகள் அப்படிங்கிறது. ஆனா இதை சூப்பரா டீயா செஞ்சு சாப்பிடலாங்க. ரொம்ப ஈஸி இதை செய்யறது. இதை செய்முறை விளக்கத்துக்குள்ள ஃபர்ஸ்ட் போயிருவாங்களா?
இப்போ இந்த ரணகள்ளி எடுத்துட்டு வந்தாச்சு. இதுல இருந்து
கொஞ்சம் இலைகளை மட்டும் எடுத்து எதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் என் கை எவ்வளோ பெருசு இருக்குது, இலை எவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த இலைகளை நல்லா கழுவிடுவோங்க. ஏன்னா நான் எடுத்த இடம் வந்து அந்த மாதிரி. ஸோ இப்போ நம்ம டிவிக்கு தேவையான விஷயங்கள் பறித்து வச்சுட்டோம். அதே மாதிரி இந்த துவையலுக்கு தேவையான விஷயங்களையும் பறித்து வச்சுட்டோம்.
சரி ரைட்டுங்க, இப்போ நம்ம டீயை செய்வோம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு ஆஸ் யூஷுவல் எல்லாம் கட் பண்ணி நம்ம கையிலேயே உடச்சி உடச்சி போடலாம். எப்படி சத்தம் வருது பாருங்கள். ஆக்சுவலாக 2 இலை போதும். It's okay, நம்ம போடுவோம். கூட ஒரு 2 மிளகு எடுத்துக்கலாங்க. ஒரு 4 மிளகு எடுத்துக்கலாம். 4 இல்லை 5 எடுத்துக்கலாம். இடிச்சு சூப்பராக தூளாயிடுச்சு. இடித்த மிளகு தூளை இந்த வில்லேஜ் குக்கிங் சேனல் மாதிரி
ரணக்களி இலை, தேனு, மிளகு சேர்த்து டீ சாப்பிடலாமா?
ரணகள்ளி டீ சாப்பிடலாமா? நல்லா கொதிச்சிருச்சு, சாறு இறங்கிடுச்சு. எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். கலரு உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, நல்லா வந்து ஒரு மூலிகை கலர் இருக்கு. வடிகட்டெல்லாம் தேவையில்லை, அவ்வளோ பெரிய இலை கையிலே தூக்கி போட்டுடலாம். அப்படியே ஒரு மூலிகை இலை எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கு. ஒரு மாதிரி ஒரு கெட்டியான ஒரு மூலிகை தண்ணீர், எப்படி விளக்குறதுன்னு தெரில, ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்குது. இது குடிக்கிறதுனால ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இது எந்த விதமான பெரிய சுவையும் தரதில்லை. வேணுங்கிறவங்க கொஞ்சம் இந்த தேன் வேணால் சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்கு. அப்போ தேன் டேஸ்ட் மட்டும்தான் தனியாக தெரியும். இதோட டேஸ்ட் அப்படின்னு ஒரிஜினல் டேஸ்ட் எதுன்னு தெரியாது. அப்போ நீங்கள் டைரெக்டாகவே ரணகள்ளி இலையவே ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ரணகள்ளி தாவரத்தை எளிமையாக வீட்டு மாடி தோட்டத்திலே நம்மளால வளர்க்க முடியும். நல்ல கெட்டித்தன்மையுடைய பசையினால் ஒட்ட வைக்கப்பட்டது போன்ற ஒரு தடிமனான இலை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா அற்புதமா இருக்கும். இந்த இலைக்கு அமிலத்தன்மையும் உவர்ப்பு தன்மையும் உண்டு. ஸோ அதனால தான் நம்ம இப்போ செஞ்சு காமிச்ச மாதிரி இந்த டீல வந்து ஒரு விதமான வித்தியாசமான ஒரு டேஸ்ட் வந்துச்சு. உவர்ப்பு தன்மை கொண்டது அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு. ஏன் இதை வீட்டில் மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்றேன்னா, இதோட எந்த பகுதியை நட்டாலும் அது வளருங்க. தண்டு, வேர், இலை பகுதி எல்லாமே வந்து வெறும் ஒரு இலையை நட்டிங்கன்னா கூட அதுல இருந்து கூட வளரக்கூடிய தன்மை கொண்டது. எந்த செடியாவது இந்த மாதிரி வளருங்களா? இது ஒரு மருத்துவ மூலிகை செடி அப்படிங்கிறதுனாலதான் அதற்கு இப்படி ஒரு ஸ்பெஷல் ப்ராப்பர்ட்டி தன்மை இருக்குன்னு நினைக்கிறேன். பெரும்பாலும் வெப்பம் நிறைந்த பகுதிகளில் நல்லாவே விளையக்கூடியது. இந்த ரணக்கள்ளி வந்து ஆங்கிலத்துல Bryophyllum pinnatum அப்படின்னு அழைக்கப்படுது. பல ஆராய்ச்சி கட்டுரைகள் இதை பற்றி இருக்கு. பல நன்மைகள் இதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பா இங்க பாருங்க, சைனா, இந்தியா, அமெரிக்கா, ஆப்பிரிக்கா உலகத்தோட எல்லா பகுதிகளிலுமே இதுக்கு ஒரு மருத்துவ பண்பு உண்டு அப்படிங்கிறது தெரிய வருது. மருந்தாவும் பயன்படுத்தப்பட்டு வருது அப்படிங்கிறத நீங்க பாக்குறீங்க.
ஆக்சுவலாக உங்களுக்கு ஆச்சரியம் அளிக்கக்கூடிய இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். இந்த பூனைமீசை ஆகட்டும், ரணகள்ளி ஆகட்டும், இதையெல்லாம் நான் எடுத்த இடங்கிறது மருத்துவக் கல்லூரின்னு சொன்னேன். மருத்துவக் கல்லூரியோட, அதாவது அல்லோபதி MBBS சொல்லித்தரக்கூடிய மருத்துவக் கல்லூரியோட ஹெர்பல் கார்டன். மருத்துவக் கல்லூரியில் வந்து MBBS சொல்லித்தர இடத்துல வந்து வெறும் MBBSக்கு உண்டான விஷயங்கள் மட்டும்தான் இருக்கும்னு நினச்சிங்கன்னா, மாத்திரை மருந்துகள் மட்டும்தான் இருக்கும்னு நினச்சிங்கன்னா அது தப்பு. இந்த மாதிரி ஹெர்பல் கார்டன் அப்படிங்கிறது கம்பல்சரியாக ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரியிலையும் இருக்கணும் அப்படிங்கிறது இன்றைக்கி ரூல்ஸே இருக்குது. இதையெல்லாம் பராமரிக்கிறது யார் அப்படின்னா ஃபார்மகாலஜி டிபார்ட்மெண்ட், அதாவது மருந்தியல் துறை அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபார்மகாலஜி டிபார்ட்மெண்ட்ல தான் இது பராமரிக்கப்பட்டு வருது அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரிய வேண்டிய முக்கியமான விஷயம். அதனால ஆங்கில மருத்துவம் வந்து நிறைய இந்த மாதிரி விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கத்தான் செய்யுது. அது டாக்டர்களுக்கு டாக்டர் வேறுபடுது. சில பேர் அதை ஒத்துக்கிறாங்க, சில பேர் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அவ்வளோதான் டிஃபரன்ஸு. மேலும் இந்த ஆராய்ச்சியில என்ன பண்றாங்கன்னு பாருங்க. 500 to 750 milligram per litre அப்படிங்கிற அளவில் அக்வஸ் எக்ஸ்ட்ராக்ட், அதாவது நம்ம இப்போ டீயாக காமிச்சேன், அதை இந்த இலையவே வந்து அரைச்சி வடிகட்டி சாரா எடுத்தோம்னா அது கண்டிப்பாக நன்மை தரக்கூடிய விஷயம். ஆனால் எல்லாராலும் அது ஒரு மருந்து மாதிரி இருக்கும், சாப்பிட முடியாது. நம்ம மருந்து பக்கமும் நம்ம போகலை. நம்ம வந்து இதோட மருத்துவ குணங்களை உணவு மூலமாக பெறணும் அப்படிங்கிறது தான் இதோட நோக்கம், இன்னைக்கான நோக்கம். அதனால இதை டீயா கொடுக்கும்போது அப்படின்னு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனா இந்த ஆராய்ச்சியில பாருங்க, எலிகளுக்கு விஸ்டர் ராட் அப்படின்னு சொல்லக்கூடிய எலிகளுக்கு அதோட வயிற்று பகுதியில புண்ணை உண்டாக்குறாங்க. அப்புறம் அந்த புண்ணு ஆறுதா, இந்த ரணகள்ளி இலை சாறு குடிப்பதன் மூலமாக வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய அந்த புண்ணு, அல்சர் தொந்தரவு போன்ற விஷயங்கள் குறையுதா அப்படிங்கிறது தான் இந்த ஆராய்ச்சி. அப்படி அந்த எலிகளுக்கு வயிற்றுல புண்ணை உண்டாக்க அவங்க பயன்படுத்தக்கூடிய விஷயம் என்ன தெரியுங்களா? புண்ணு ஆறுறதுக்கு bryophyllum ரணகள்ளி, ஆனா புண்ணை உண்டாக்குறதுக்கு எத்தனால். எத்தனால்னா வேற என்னங்க, நம்மளோட மது, எல்லாரும் யூஸ் பண்ற டாஸ்மாக்ல விற்கிற மது தான் எத்தனால். இந்த எத்தனாலை வந்து எலிகளுக்கு கொடுத்து அந்த எலியோட வயிற்றுல புண்ணை உண்டாக்கி அதுக்கப்புறம் இந்த ரணகள்ளி இலைச்சாரை கொடுத்து பாக்குறாங்க. 500 மில்லிகிராம் அப்படிங்கிற அளவுல பர் கிலோகிராம் அப்படிங்கிற அளவுல கொடுத்து பார்க்கும்போது கேஸ்ட்ரோ ப்ரொடெக்டிவ் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய வயிற்று புண்களை ஆற்றக்கூடிய தன்மை, வயிற்றில் அல்சர் வராம தடுக்கக்கூடிய தன்மை போன்ற பல பண்புகளை இந்த ரணகள்ளி இலைச்சாறு கொண்டிருக்கு அப்படிங்கிறது இந்த ஆராய்ச்சி மூலமா தெரியுது. அதாவது அல்சரை தடுக்கக்கூடிய தன்மைனா சாதாரண விஷயம் இல்லைங்க. இது வந்து ஒரு மாத்திரைக்கு ஈடாக, அதாவது அல்சர் தொந்தரவு இருக்குன்னா நம்ம சாப்பிடக்கூடிய மாத்திரைகள் ஓமிப்ரசோல், பேண்டோப்ரசோல் இதெல்லாம் இருக்குல்ல, இந்த பேண்டோப்ரசோல் தான் இங்க எழுதியிருக்கிறாங்க பாருங்க. இந்த பேண்டோப்ரசோலுக்கு ஈக்குவலண்டா
இது பேண்டோப்ரசோல் 75% அப்படின்னா இது 67, 72% அப்படிங்கிற அளவுல இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஈக்குவலா இருக்குங்க. மாத்திரைகளுக்கு ஈக்குவலான ஒரு ப்ரொடெக்ஷன் நம்மளுக்கு இந்த ரணக்கள்ளி இலைச்சாறு மூலமா கிடைக்குது. ஆஸ்துமா தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு, ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ், சுவாச குழாய் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த ரணகள்ளி உபயோகமா இருக்கா அப்படிங்கிறது தான் இந்த ஆராய்ச்சியோட ரிசல்ட். இந்த இலையில பிளாவனாய்டு, டானின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் நிறைய இருக்கு. மேலும் இது ஆன்டி ஹிஸ்டமினிக், ஆன்டி அனஃபைலாக்டிக் ப்ராப்பர்ட்டி, அதாவது அலர்ஜியை குறைக்கக்கூடியது. அலர்ஜி, ஒவ்வாமை தான் வந்து உங்களுக்கு ஆஸ்துமா, தோல் தொந்தரவுகள் எல்லாத்துலயும் ஒவ்வாமை தான் காரணம். அந்த அலர்ஜி வந்து எதனால வரும்னா ஒவ்வாமை வந்து ஹிஸ்டமின்னால வரும். ஆன்டி ஹிஸ்டமின் அப்படின்னா அந்த ஹிஸ்டமின்கிற அந்த வேதிப்பொருள் அதிகமாக நம்ம உடம்புக்குள்ள சுரக்கிறத தடுக்கணும். இப்ப செட்ரிசின் வகை மாத்திரைகள்லாம் இந்த வேலையை தான் பண்ணுது. நம்ம அலர்ஜியை குறைக்கணும் அப்படின்னா அந்த ஹிஸ்டமின் சுரப்பை குறைக்கணும். அதே வகையான எஃபெக்ட் இந்த ரணகள்ளி இலைசாரும் கொண்டிருக்கு. பிளஸ் இந்த ஆஸ்துமா இருக்கிறவங்களுக்கு அந்த சுவாச குழாய் ரொம்ப சுருங்கி போறதுதான் பிரச்சனையே. அப்ப கஷ்டப்பட்டு மூச்சு இழுத்து விடுவாங்க, வீசிங் சவுண்ட் எல்லாம் வருது இல்லையா? இப்ப அந்த பிராங்கியல் ஏர்வே ரீமாடலிங்னு சொல்லுவோம். அது வந்து விரிவடையணும், திருப்பி விரிவடைஞ்சா ஃப்ரீயா இருக்கும் மூச்சு. அந்த ரீமாடலிங்க்கு உதவக்கூடியதாகவும் இருக்கு ரணகள்ளி அப்படிங்கிறது தெரிய வருது. இது இரண்டாவது ஆராய்ச்சி பூர்வமான முடிவுகள். இப்போ இந்த கலாஞ்சோ வகை பிரையோஃபிலம் வகை செடிகள்ல சில சமயம் வந்து கார்டியாக் கிளைகோசைட்ஸ் சொல்லக்கூடிய சில நச்சுத்தன்மை இருக்கிறதா சொல்லப்படுதுங்க. அதனால அதிகமா எடுத்துக்க கூடாது நம்ம அப்படிங்கிறது இதன் மூலமா தெரிய வருது. ஸோ அதை தான் இங்கே நீங்கள் ஃபர்ஸ்ட்ல பாக்குறீங்க. ஆனால் அதே சமயம் இதய சம்பந்தமான ஒரு முக்கிய பிரச்சனை ரத்த அழுத்தம் அதிகரிக்கிறது. இங்கே நீங்க பாருங்க, Bryophyllum pinnatum, Trinidad and Tobago அப்படிங்கிறது வெஸ்ட் இண்டீஸ்ல இருக்கக்கூடிய ஒரு இடம். அங்க வந்து இந்த ரத்த கொதிப்பு, ரத்த அழுத்தம் அதிகமா இருக்கிறத குறைக்கிறதுக்கு இந்த பிரியோஃபிலம் உபயோகப்படுத்தப்படுது. அதே மாதிரி சிறுநீரக கற்களை கரைக்கிறதுக்கும் இந்த ரணகள்ளி உதவுது அப்படிங்கிறது வெவ்வேறு வகையில தெரிய வருது. நிறைய ட்ரெடிஷ்னல் மெடிசன்ல அதிகமாக யூஸ் பண்ணக்கூடியதா இருக்கு ரணகள்ளி சிறுநீரக கற்கள் கோளாறு இருக்கிறவங்களுக்கு. அடுத்த முக்கியமான யூஸ் வந்து ஹெட்டேக், தலைவலிகளை குறைக்கக்கூடியதா இருக்கு. இன்னும் அடுத்து நான் காமிக்கிறேன் பாருங்க, அதான் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். பாத்தீங்களா, இது ஒரு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஆராய்ச்சி கட்டுரைங்க. சைக்கோ ஆக்டிவ் எஃபெக்ட்ஸ் ஆஃப் பிரியோஃபிலம் பின்னேட்டம்னா நம்ம மூளை சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல ரணகள்ளி உபயோகப்படுது. இது வந்து மீன்கள்ல, ஜீப்ரா ஃபிஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன்கள்ல இந்த ஆராய்ச்சி நடத்தப்பட்டிருக்கு. நிதானமின்மை, தூக்கமின்மை, படபடப்பு, படபடப்புனா ஆங்ஸைட்டி, நிதானமின்மை ரெஸ்ட்லெஸ்னஸ், தூக்கமின்மை ஸ்லீப்லெஸ்னஸ், ஸ்லீப் டிசார்டர்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்ல இதெல்லாம் கொஞ்சம் மூளை சம்பந்தப்பட்ட விஷயம் தானே. இப்போ ஜீப்ரா ஃபிஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன்கள்ல வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறாங்க. இந்த மீன்களோட லார்வான்னு சொல்லக்கூடிய அந்த குட்டி குட்டி லார்வால இவங்க டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. 300 மில்லிகிராம் பர் கிலோகிராம் அப்படிங்கிற டோஸ்ல வரும்போது இந்த நல்ல விஷயங்களும், அதாவது படபடப்பு குறையுது, தூக்கமின்மை பிரச்சனை குறைஞ்சு தூக்கம் நல்லா வருது, மேலும் படபடப்பு குறையுது போன்ற விஷயங்களை பார்க்க முடியுது. என்ன டாக்டர் குட்டியூண்டு மீன்கள் ஆராய்ச்சி பண்ணி அதை மனுஷங்களுக்கு அப்ளை பண்ண முடியுமா? அதான் பிரச்சனைங்க. நான் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து விலங்கு சார்ந்த ஆராய்ச்சிகள் தான். இன்னும் ஃபுல் ஃபிளெஜ்டா நிறைய பண்ணணும் பண்ணணும்னு எல்லா ஆராய்ச்சி கட்டுகளுமே நான் காமிக்கிறது எல்லாமே இப்படிதான் முடியுது. நீங்க இன்னும் ஃபர்தர் ரிசர்ச் பண்ணணும், இன்னும் நிறைய ஆராய்ச்சி பண்ணணும், இன்னும் நல்லா எல்லாரோட பயன்பாட்டுக்கும் கொண்டு வரணும்னு. ஆனா எப்பதான் கொண்டு வருவாங்கன்னு தான் எனக்கு தெரியல. அதுக்கு முன்னாடியே நம்ம ஊர்ல எல்லாம் பயன்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க. நேச்சுரலா இந்த நாலேஜுங்கிறது டெவலப் ஆயிருக்கு. நம்ம ஊர் மட்டும் இல்ல, உலக அளவுலயே இது டெவலப் ஆகியிருக்கு. சரிங்க, அடுத்த விலங்கில் செய்த ஆராய்ச்சி இதுவும் எலியில தான். பட் இதுல என்ன பண்ணிடுறாங்க, லிவர், நம்ம கல்லீரலுக்கு வந்து பிரச்சனையை உண்டாக்கி, நம்ம கல்லீரல்லாம் எலிகளோட கல்லீரலுக்கு பிரச்சனையை உண்டாக்கி கல்லீரல் பிரச்சனையை குறைக்கதான் பாக்குறாங்க. ரணகள்ளி ஹெப்படோஜெனிசிஸ் பண்ணுது. மேலும் புற்றுநோய்கள் உருவாகாம தடுக்குது. ஹெப்படோ கார்சினோஜெனிசிஸ் சொல்லக்கூடிய கல்லீரல் புற்றுநோய்கள் உருவாகாம தடுக்குது அப்படிங்கிறது இந்த ஆராய்ச்சி மூலமா தெரிய வருது. சரி, நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வரும், சார் சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடலாமா அப்படின்னு. அதுக்காக தான் இந்த ஆராய்ச்சி கட்டுரை. இதுல வந்து டைப் 2 டயபெட்டிஸ் மெலிட்டஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருக்கும் காமனா வரக்கூடிய சர்க்கரை நோயிலுமே சர்க்கரை அளவுகளை குறைக்கக்கூடிய பண்பு இந்த ரணகள்ளி டீக்கு உண்டு. மேலும் கோவிட் அப்ப, கொரோனா அப்ப கூட இது பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் இந்த ரணகள்ளி டீயை சாப்பிட்றது அப்படிங்கிறது வாரம் ஒரு வாட்டி எப்பயாவது எடுத்துக்கிறது அப்படிங்கிறது இப்படிப்பட்ட பல ஆரோக்கிய நன்மைகள் நம்மளுக்கு தருது அப்படிங்கிறது தான் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இது இல்லாம நம்ம ட்ரெடிஷ்னல் மருத்துவத்திலையும் வந்து இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. சரிங்க, அடுத்து சிறுநீரகத்தின் காவலாளியான பூனை மீசை செடியை பத்தி பார்ப்போங்களா? இந்த பூனை மீசை செடி பயங்கர ஃபேமஸுங்க. இப்போ வந்து எப்படி விவசாயிகள்லாம் அரிசி கோதுமை போன்ற தானியங்களை விளைவிக்கிறாங்களோ அதே மாதிரி ஏக்கர் கணக்குல விளைவிக்கப்பட்டது இந்த பூனை மீசை செடி. ஏக்கர் கணக்குல விளைவிக்கப்பட்டது. ஆத்தூர், வாழப்பாடி, இந்த சேலம் சைட்ல எல்லாம் நிறைய பேர் நிறைய இதை விளைவிச்சாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்பவும் ஃபார்மிங் பண்றாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா அதுக்கு விலை வந்து ஒரு 2 வருஷம் நல்லா இருந்துச்சு, அதுக்கப்புறம் அதுக்கு விலை வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய கிடைக்குதுங்க. இப்போ எனக்கே வந்து இது வந்து ஒரு பவுடர் ஃபார்முலேஷன்ல இருக்கு, அந்த மாதிரி கிடைச்சிருக்கு. வாங்க ஃபர்ஸ்ட் இதை பயன்படுத்தி ஒரு டீ சாப்பிடுவோம். பூனை மீசை பூவை வச்சு ஒரு டீ பவுடர். ஆனா இதுல பூனை மீசை மட்டும் கிடையாதுங்க, இதுல இன்னும் நிறைய இன்கிரீடியன்ஸ் எழுதியிருக்கிறாங்க. பூனை மீசை, சிறுகன் பீலை, நெருஞ்சில், நீர்முள்ளி. ஆக நம்ம நீர்முள்ளி, சுக்கு, பூனை மீசை இந்த வீடியோ இதெல்லாமே கவர் பண்ணிட்டோம். நெருஞ்சில் கவர் பண்ணல, சிறுகன் பீலை கவர் பண்ணல, அது பின்னாடி கவர் பண்ணிக்கலாம். இது 5 விஷயங்களும் சேர்ந்த டீ பவுடரா தான் இது விற்கப்படுது. ஸோ இதையுமே நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனா பூனை மீசை பவுடரை மட்டும் வச்சு டீ போடுறோம் அப்படின்னா நம்ம வந்து நல்லா தண்ணீரை கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பூனை மீசை பவுடர் பொடி இருக்கு பாத்தீங்களா, அந்த கொதிக்கிற தண்ணீரை நிறுத்தின பின்னாடி அந்த பவுடரை போட்டா போதும் நம்மளுக்கு. அதுதான் வந்து
சொல்லப்படுது டீ முறை பொறுத்த வரைக்கும். இப்ப இது கூட இலைய இதுல போட்டு நம்ம அந்த சாறை இறங்க செஞ்சோம். இந்த ரணகள்ளி டீ இப்ப செஞ்சு காட்டும்போது கூட இந்த இலையை இதுல போட்டு சாறை ஃபுல்லா இறங்க செஞ்சு அதுக்கப்புறம் நம்ம இந்த டீயை யூஸ் பண்ணணும். ஆனா இது பொறுத்த வரைக்கும் டைரக்டா சுட வச்சு அப்படியே அந்த பவுடரை கலந்து நம்ம குடிக்க வேண்டியதுதான். ஓகேங்க, இந்த இரண்டாவது டீ முடிச்சாச்சு. இப்போ இதை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் நம்ம. பாருங்க, ஆர்த்தோசிஃபான் அரிஸ்டேட்டஸ் அப்படின்னு ஆங்கிலத்துல அழைக்கப்படக்கூடிய இது cat whiskers or Java tea அப்படின்னு அழைக்கப்படுது. சீனா, ஆசியா, ஆஸ்திரேலியா போன்ற இடங்கள்ல அதிகமா விளையக்கூடியது. மெயினான யூஸ் பாருங்க, இன்க்ரீசிங் எக்ஸ்கிரீஷன் ஆஃப் யூரின், சிறுநீர் ஃப்ரீயா அதிகமா போறதுக்கு, lowering uric acid, uric acid அளவுகளை குறைக்கிறதுக்கு, ரெடியூசிங் ஆக்சிடேட்டிவ் டேமேஜ், ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்னால தான் புற்றுநோய்கள் வரும், அப்போ புற்றுநோய்கள் வராம தடுக்கிறதுக்கு, ப்ரொடெக்டிங் லிவர், கல்லீரலை பாதுகாப்பதற்கு, லோயரிங் பிளட் பிரஷர், பிபி அளவுகளை குறைக்கிறதுக்கு, அமிலிரியோட்டிங் டயபெட்டிஸ், டயபெட்டிஸ் தான் சர்க்கரை நோயை குறைக்கிறதுக்கு, அமிலியோரேட்டிங் ஹைப்பர்லிபிடீமியா, கொழுப்புகள் அளவை குறைக்கிறதுக்கு, fighting micro organism, fighting anorexia, தொற்று நோய்களுக்கு எதிராக போராடுறதுக்கு, பசியின்மையை குறைக்கிறதுக்கு போன்ற எல்லா விஷயங்களுக்கும் இது உதவுதுன்னு எழுதியிருக்கிறாங்க. இதுக்கு தனித்தனியா தனித்தனியா அங்கங்க ஆராய்ச்சி கட்டுரைகள் இருக்கு. முதல்ல மாதிரியே நான் எடுத்து தொகுத்து வழங்கணும்னா ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிச்சிரும்னு நினைக்கிறேன் நான். இந்த பூனை மீசை குறித்த ஒரு புக்கு பாருங்க, ஆத்தர்லாம் பாருங்க, சுன் ஷான் சாய், ஃபா ஷுங் வாங் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சீன ஆராய்ச்சியாளர்கள். மொத்தத்துலங்க இந்த பூனை மீசை செடி உலகம் முழுக்க ஃபேமஸ். அதுக்காக தான் இந்த ஸ்லைடு. இதை மெயினா ஏன் நம்ம டீயா பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்றோம்னா அதுக்கு தான் இது. இதுல கேஃபிக் ஆசிட், டீ காஃபிலையும் கெஃபின் இருக்கும். ஆனா இதுல வந்து இருக்கக்கூடியது ஆரோக்கியமான கேஃபிக் ஆசிட் பிளஸ் கேஃபிக் ஆசிடோட டிரைவேட்டிவான ரோஸ்மெரினிக் ஆசிட் அப்படிங்கிறது. இது இரண்டுமே வந்து நம்ம டீயா ஏன் குடிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான காரணம் இதுதான். இது வந்து கெஃபினோட மிகுந்த நன்மை வாய்ந்தது, ஆரோக்கியமானது அப்படிங்கிறதுனால இதை டீயா வச்சு சாப்பிட்றதுங்கிறது நம்மளுக்கு நன்மை தரும். முக்கியமா நம்ம சிறுநீரகத்துக்கு யூரியா கிரியேட்டின் அளவுகள்லாம் குறையுதுன்னு பல ஆராய்ச்சிகள்ல இதை பத்தி எழுதியிருக்கிறாங்க. கடைசியா நம்ம இந்த ரணகள்ளி துவையல் எப்படி செய்யறது அப்படிங்கிறதையும் பார்த்துருவாங்க.
ஓகேங்க, இன்னைக்கு நம்ம ரணகள்ளி டீ பார்த்தோம், பூனை மீசை செடியோட டீயை பார்த்தோம், ஜாவா டீயை பார்த்தோம், அடுத்து ரணகள்ளி துவையலை பார்த்தோம். ஆனால் இது எல்லாமே உணவுகள். நீங்கள் மருந்தாக பயன்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சித்த ஆயுர்வேத மருத்துவரோட உதவி உங்களுக்கு தேவை. தனியாக பயன்படுத்தக்கூடாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு இயற்கை தாவரங்கள்ல இருக்கக்கூடிய நன்மைகள்லாம் நம்ம தவற விடக்கூடாது, அதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத என்னோட ஆசை. அதனால தான் இந்த விழிப்புணர்வு பதிவு. சிறுநீரக கோளாறு இருக்கிற எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் Doctor Karthikeyan தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான மருத்துவ வீடியோக்களை பார்க்க மறுபடியும் நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.